கல்வி பொதுத்தராதர ஆங்கில மொழி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் குறித்த ஆசிரியரை கண்டியில் வைத்து நேற்று கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் வாட்ஸ்அப் குழுவில் 1025 உறுப்பினர்கள் இருப்பதாகவும் தெரியவந்தது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் ஆங்கில வினாத்தாள் கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றதுடன் கால அட்டவணையின்படி காலை 8:30க்கு மாணவர்களுக்கு வினாத்தாள் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் சந்தேகத்திற்குரிய இந்த ஆசிரியரால் காலை 9:11 மணியளவில் வாட்ஸ்அப் குழுவில் ஆங்கில வினாத்தாள் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான தனியார் வகுப்பு ஆசிரியர் இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார். சம்பவம் தொடர்பில் பரீட்சை திணைக்கள அதிகாரிகளிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னவின் மேற்பார்வையின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய விசேட புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகிறார்கள். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை கடந்த 6ஆம் தேதி ஆரம்பமாகி எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் மற்றொரு செய்தியும் நாங்கள் காணலாம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை விஞ்ஞான வினாத்தாளிலும் சிக்கல் என்பதாக ஒரு செய்தினை இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்திலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு அமைவாக அண்மையில் நடைபெற்ற விஞ்ஞான பாடத்திற்குரிய வினாத்தாள் ஒதுக்கீட்டு திட்டத்திற்கு புறம்பாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே குற்றம் சுமத்தியிருக்கிறார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார். விஞ்ஞான பாடம் தொடர்பான வினாத்தாளில் 3 பல்தேர்வு வினாக்கள் மற்றும் 3 கட்டுரை வினாக்கள் தொடர்பாக ஒதுக்கீட்டு திட்டத்திற்கு புறம்பாக வினாத்தாள்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திடம் வினவிய பொழுது மதுர விதானகே பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன்போது பரீட்சை முடிந்து ஒரு மாதத்திற்கு பின்னர் நடத்தப்படும் புள்ளிகள் வழங்கல் முன்னேற்றம் தொடர்பான மீளாய்வின் போது இது தொடர்பில் கலந்துரையாடிய மாணவர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் புள்ளிகளை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை தயாரிப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்ததாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.